ரிவ்யூஸ் வந்து பணம் கொடுத்து இன்ஃப்ளூயன்சர்ஸை வச்சு பேச வைக்கிறாங்க. அது நான் இல்லைன்னு நான் சொல்லலை. அது ஏன்னா அவங்களுக்கே அவங்க படத்தை பற்றி நம்பிக்கை இல்லை. சம்டைம்ஸ் பார்த்துட்டு ஒரு படம் ரொம்ப மொக்கையாக இருக்கே, நம்ம கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு இந்த பாட்டு பிரமாதமாக இருக்குது, இந்த சீன் ஏகமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த எக்ஸ்பெக்டேஷன் லெவல் வந்து அவ்வளோ இருக்கு.
பயங்கர ஹையா இருக்கு, டிசப்பாயின்மெண்ட் டிராஸ்டிக்கா இருக்கு.
ஆனால் டிசப்பாயின்மெண்ட் வேற லெவலில் இருக்குதுன்றதுனால என்ன ரொம்ப கடுப்பாகி ஒரு நாலு நாள் ஓடுற படத்தை கூட ரெண்டு நாள் அனுப்பிடுறாங்க. இதுதான் நடக்குது. ரீசெண்டாக ஒரு ஒரு பெரிய நடிகரோட படம் வந்து பயங்கர மோசமான ஒரு ஒரு ரிவ்யூஸ் வந்துட்டு இருந்தது.
ரிவ்யூஸ் வந்து கண்டிப்பா.
அப்போ நான் வந்து அதுக்கப்புறமா அது ஓடிடியில் வரும்போது பார்க்க இந்த அளவுக்கு மோசமாக இல்லையே, ஏன் அங்கே அவ்வளோ மோசமாக சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு.
மாலைமலர் நேயர்கள் வணக்கம். நான் உங்கள் பிரவீன் கேஎஸ். இந்த ஒரு அழகான இன்டர்வியூ நம்ம கூட விசித்ரா மேம் இருக்காங்க. மேம் வணக்கம், welcome to Maalaimalar.
வணக்கம், thank you.
ரொம்ப சந்தோஷம் நீங்கள் உங்களை மீட் பண்ணுறது. சினிமாவில் தொடர்ந்து மேம், ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து பெய்ட் ரிவ்யூஸ் கொடுத்தா அந்த படங்களுக்கு பாசிட்டிவாக பேசுறது. சப்போஸ் பே பண்ணலை அப்படின்னா அந்த படம் எந்த அளவுக்கு நல்லா இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஷோ முடிஞ்ச உடனே பப்ளிக் ஒப்பீனியன்லேயே ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் இப்போ ரிவ்யூ கொடுக்கணுன்னே வராங்க. அது ஒரு டீம் தனியாக இருக்குது. இன்னொரு டீம் தனியாக நார்மலாக ரிவ்யூவர்ஸ் அப்படின்னே இருக்கலாம். இன்னொரு டீம் தனியாக டெக்ஸ்ட் ரிவ்யூஸ் மட்டுமே இருக்காங்க. அவங்க ட்விட்டர்ஸில் மட்டுமே வராங்க. இவங்க எல்லாருக்குமே பே பண்ணிட்டோம்னா உங்களுக்கு அந்த படத்தோட ரிசல்ட் பாசிட்டிவாக இருக்குது. சப்போஸ் பே பண்ணலை அப்படின்னா அந்த படத்தை நீங்கள் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக எடுத்திருந்தாலும் அதோட ரிவ்யூஸ் ஒஸ்ட்டாக இருக்குது.
ம்
அண்ட் நிறைய ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ் இதை பற்றி பேசுகிறாங்க, எங்களுக்கு இது ஒரு பெரிய ப்ரெஷர் ஆகிடுது அப்படின்றத சொல்கிறாங்க. நீங்கள் சினிமாலேயே இருக்கீங்க, நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க? இப்படி ஒரு சம்பவம் நடக்குதா?
ரிவ்யூஸ் கண்டிப்பாக பண்ணுறாங்க. ரிவ்யூஸ் வந்து பணம் கொடுத்து இன்ஃப்ளூயன்சர்ஸை வச்சு பேச வைக்கிறாங்க. அது நான் இல்லைன்னு நான் சொல்லலை. அது ஏன்னா அவங்களுக்கே அவங்க படத்தை பற்றி நம்பிக்கை இல்லை.
ஓகே,
சம்டைம்ஸ் பார்த்துட்டு ஒரு படம் ரொம்ப மொக்கையாக இருக்கே, நம்ம கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு இந்த பாட்டு பிரமாதமாக இருக்குது, இந்த சீன் ஏகமாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி பேச வைக்கிறாங்க. உங்கள் படத்து மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா அதெல்லாம் தேவையே இல்லை ஆக்சுவலாக.
கண்டிப்பாக
ஏன்னா நீங்கள் என்னதான் நீங்கள் பணம் கொடுத்து நீங்கள் இன்ஃப்ளூயன்சர்ஸை வச்சு நீங்கள் பேசுகிறீங்கனாலும் முதல் காட்சிக்கு அப்புறம் உண்மையான ரிப்போர்ட் வெளியில் வந்துடும்.
கண்டிப்பாக
ஸோ மக்கள் வந்து நல்ல படமாக இருந்தால் அதை டெஃபினெட்லி அதை வந்து தோல்வியடைய வைக்கவே மாட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தோல்வி அடைஞ்ச ப படங்கள் அத்தனைக்கும் ஏதோ ஒரு ஒரு விஷயத்தில் ரீசன் இருக்குது.
ரீசன் இருக்கும்.
அதே மாதிரி வெற்றி அடைஞ்ச படங்களுக்கும் ஏதோ ஒரு ரீசன் இருக்குது.
கண்டிப்பாக
ஸோ இது it's not public. நீங்கள் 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 பப்ளிக்கை நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஒன்றுமே ஆக போகிறது இல்லை. படம் ஒழுங்காக எடுத்தாக்கா படம் நல்லபடியாக தான் ஓட போகுது. மிஸ்லீடு பண்ணும்போது தான் இன்னும் கடுப்பாகிறாங்க மக்கள். ஏ செம்ம அப்போ பயங்கரமாக இருக்குது, ஓஹா ஆஹோன்னு சொல்லிட்டு இப்படி கமெண்ட்ஸ் இருக்கே, நம்ம போய் பார்ப்போம்னா ஒன்றுமே இல்லைன்றப்போ இப்போ என்ன ஆகுதுன்னா இந்த எக்ஸ்பெக்டேஷன் லெவல் வந்து அவ்வளோ இருக்கு.
பயங்கர ஹையா இருக்கு, டிசப்பாயின்மெண்ட் டிராஸ்டிக்கா இருக்கு.
ஆனால் டிசப்பாயின்மெண்ட் வேற லெவலில் இருக்குதுன்றதுனால என்ன ரொம்ப கடுப்பாகி ஒரு நாலு நாள் ஓடுற படத்தை கூட ரெண்டு நாள் அனுப்பிடுறாங்க. இதுதான் நடக்குது. ஸோ ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தர வேண்டாம் எனக்கு தெரிஞ்சு. ஸோ இப்போ இது புதுசாக வந்துட்டு இருக்கு. இப்போ பார்த்தா நீ சில இயக்குனர்கள்லாம் வந்து இன்டர்வியூஸே தரமாட்டாங்க. அவங்கெல்லாம் இப்போ இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடித்த படத்தோட இன்டர் இது படத்தை பற்றிலாம் பேசி இன்டர்வியூ கொடுத்துட்ருக்காங்க. எனக்கு புரியல ஏன். ஏன்னா அப்படி வந்து ப்ரெஷரு, நீங்கள் பேசணும், நீங்கள் இந்த படத்தை பற்றி பேசணும், இந்த இன்டர்வியூவில் நீங்கள் பேசணும் அப்படின்ட்டு.
கண்டிப்பா.
ரீசெண்டாக ஒரு ஒரு பெரிய நடிகரோட படம் வந்து பயங்கர மோசமான ஒரு ஒரு ரிவ்யூஸ் வந்துட்டு இருந்தது.
ரிவ்யூஸ் வந்து கண்டிப்பா.
அப்போ நான் வந்து அதுக்கப்புறமா அது ஓடிடியில் வரும்போது பார்க்க, இந்த அளவுக்கு மோசமாக இல்லையே, ஏன் அங்கே அவ்வளோ மோசமாக சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஏன்னா அது ரொம்ப மிஸ்லீட் பண்ணுது ஆக்சுவலாக இந்த கமெண்ட்ஸு.
ஓ ஓகே.
நம்மளாம் ஒர்க் பண்ண அப்போல்லாம் வந்து ஒரு ஹிந்து, டைம்ஸ் ஆஃப் இந்தியா, தினத்தந்தி இந்த மாதிரி இதில் வந்து அழகாக ஒரு விமர்சனம் ஒன்று கொடுப்பாங்க. அந்த விமர்சனம் வச்சே நம்ம வந்து டிசைட் பண்ணிடலாம், ஓகே இந்த படம் ரொம்ப நல்லா போகும் போகாது அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ ரொம்ப மிஸ்லீட் பண்ணுறாங்க மக்களை. நம்ம வந்து ரீசெண்டாக கூட ஒரு படத்தில் வந்து ஒரு பாட்டு இல்லைன்னு சொல்லி இப்போ பயங்கர பிரச்சனை ஆகிட்டு இருக்குல்ல.
ஆ பிரச்சனை ஆயிடுச்சு.
ஸோ எதுக்கு அப்புறம் அதை ப்ரொமோட் பண்ணணும், ஏன் அவ்வளோ ப்ரொமோஷன் பண்ணணும், அப்புறம் ஏன் அந்த பாட்டை எடுக்கணும்? You are giving disappointment to people. நீங்கள் அவங்களுக்காக தானே படம் பண்ணுறாங்க.
ஆடியன்ஸ் கண்டிப்பா.
ஸோ you you அப்படியே வந்து நீங்கள் இன்ஃப்ளூயன்சஸ் வச்சு நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணும்போது உங்கள் பாடல்கள் இல்லை வந்து ஒரு நல்ல சீன்ஸ் அந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்க எலிவேட் பண்ணி காமிக்கலாம். ஓவராக பேசும்போது தான் வந்து டிசப்பாயின்ட்மெண்ட் ஆகிடுது.
Thank you very much ma'am.
Thank you.
நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
Thank you so much.
மீண்டும் சந்திப்போம். நன்றி.